வணக்கம். கருட புராணம் நாற்பத்தி எட்டாவது பகுதியில் பல முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். நரக தண்டனையில் விழுந்து கிடப்பவர்கள் யார்? கல்வி கற்க முடியாதவர் யார்? புற்றுநோய் யாருக்கெல்லாம் ஏற்படும்? ஈனத்தொழில் செய்பவர்கள் யார்? வறுமையில் வாழக்கூடியவர்கள் யார்? பன்றியாக பிறக்கக்கூடியவர்கள் யார்? கழுதையாக இருப்பவர்கள் யார்? பூனையாக பிறக்கிறவர்கள் யார்? காளையாக பிறக்கக்கூடியவர்கள் மற்றும் பார்வையில்லாத பார்வையில்லாதவர்களாக இருக்கக்கூடியவர்கள், பறவையாக பிறப்பெடுப்பவர்கள் யார் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நரக தண்டனையில் விழுந்து கிடப்பவர்கள் தன்னுடைய சுகத்திற்காக மற்றவங்க குடியிருக்கும் இல்லத்தை அழிக்கின்றவரும், வனத்தை அழித்து அதை இருப்பிடமாக கொண்டிருக்கக்கூடிய உயிரினங்களை அடிக்கக்கூடியவரும் நரகத்தில் கிடந்து துன்பத்தை அனுபவித்து கொண்டே இருப்பார்கள். தன்னுடைய தேவைக்காக மற்றவங்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வீடுகள்லையும் பொருள் இல்லாதவர்கள் தங்கியிருக்கக்கூடிய மடங்களிலும் சிந்தித்து செயல்பட முடியாத உயிரினங்கள் இருப்பிடமாக கொண்டிருக்கக்கூடிய வனங்களை அழிப்பதற்காக தீயை வைக்கக்கூடியவர்களும் நரகத்தில் பலவிதமான தண்டனைகளையும் இன்னல்களையும் அனுபவித்து பின்பு அவர் செய்த பாவங்கள் குறையாத பட்சத்தில் மீண்டும் பிறப்பெடுக்க வேண்டிய நிலையில் இருந்தால் அவர் நெருப்பு கோழியாக பிறப்பெடுத்து தனது கர்மாவினை குறைத்து கொள்வர். சுற்றித் திரியும் விலங்குகளில் இருந்து சிறந்து விலங் சிறந்து விளங்கும் தன்மையை உருவாக்கக்கூடிய பக்குவத்தை கல்வியில் இருந்து மானுட மானுடர்கள் மானுடர்கள் கிடைக்கப் பெறுகிறார்கள். ஆகவே கல்வியை போதிக்கக்கூடிய குருவினை நன்கு மதிப்புடனும் மரியாதையுடனும் நடத்துதல் மிகவும் முக்கியம். குருவினை மதிக்காமலும் அல்லது அவமரியாதை செய்யும் நோக்கத்தில் அவரிடம் இருக்கக்கூடிய பொருட்களை தன்வசமாக்கிக் கொள்ளும் எண்ணத்தில் அவரை ஏமாற்றும் நோக்கத்தோடு சென்று ஏமாற்றி வெற்றி பெறலாம். ஆனால் இறந்த பின்பு செய்த வினையின் பயனாக அடுத்தடுத்த பிறப்புகளில் அவரால் கல்வி கற்க முடியாது. அவர் அங்கு குறைபாடு அங்க குறைபாடுகளுடனும் பிறப்பார். குரு இல்லாமல் எந்த ஒரு கலையையும் முழுமையாக கற்றுக்கொள்ள இயலாது. ஆகவே மானுடர்கள் பெற்றோர்களை எந்த விதத்தில் மதிக்கிறார்களோ அவர்களுக்கு நிர நிகராக குருவையும் மதிக்க வேண்டும். புற்றுநோய் யாருக்கெல்லாம் ஏற்படும்? போதை பொருட்களையும் போதை பானங்களையும் முந்தைய பிறப்புகளில் உண்டவர்களுக்கு இந்த பிறவியில் எந்தவிதமான தீய பழக்கமும் இல்லாமல் இருந்தாலும் புழுக்களை உடைய பற்களுடனும் துர்நாற்றமுடைய வாய்களையும் உடையவர்களாக இப்பிறப்பில் பிறப்பார்கள். அவர்களுக்கு வாயில் புற்றுநோயும் ஏற்படலாம். ஈனத்தொழில் செய்பவர்கள் யார்? தன்னை நம்பி வந்த மனைவியை விடுத்து பல ஸ்திரீகளுடன் வா சேர்ந்து வாழ்ந்தவர்கள் மண்ணுலகில் தண்டனை கிடைக்காமல் தப்பித்து வந்து சுகமாக வாழ்ந்து வந்திருந்தாலும் அடுத்தடுத்த பிறப்புகளில் ஈனத் தொழில்களை செய்யக்கூடியவர்களாக பிறப்பெடுப்பார்கள்.
வறுமையில் வாழக்கூடியவர்கள் யார்? பொருள் செல்வங்கள் நன்கு இருந்தும் அதை நல்ல முறையில் செலவு செய்யாமல், எவருக்கும் கொடுக்க மனமில்லாமல் தான் மட்டுமே வைத்துக்கொண்டு எவ்விதமான செலவுகளையும், ஏன் அத்தியாவசிய செலவுகளையும் செய்யாமல் கஞ்சத்தனமாக வாழக்கூடியவர்கள் மறுபிறவியில் வறுமையில் வாழக்கூடிய குடும்பத்தில் பிறந்து துன்பத்தை அனுபவிப்பார்கள். பூனையாக பிறக்கக்கூடியவர்கள் யார்? பலமான குரலை கொண்டு பலரையும் பயப்படும்படி செய்து அவங்களிடத்துல பயத்தை ஏற்படுத்தி அவங்கள மிரட்டி தன்னுடைய காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடியவங்களும், வழிப்பறி செய்து அதில் கிடைக்கும் பொருளை கொண்டு வாழ்ந்து மடிந்தவங்களும் அடுத்தடுத்த பிறவியில் பூனையாக பிறந்து துன்பத்தை அனுபவிப்பாங்க. காளையாக பிறக்கக்கூடியவங்க யார்? அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய சான்றோர் பெருமக்களை ஏமாற்றி அவங்களிடம் இருக்கக்கூடிய செல்வங்களை அபகரித்தவனும், கன்னி பெண்களிடம் ஆசை வார்த்தையை கூறி அவங்கள தன்னுடைய இச்சைக்கு பயன்படுத்தி பிறகு அவங்கள பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாமல் சுற்றித் திரிகின்று சிந்தித்து செயல்படக்கூடிய பகுத்தறிவாளன் மறுபிறவியில செய்த பாவத்தின் விளைவா சுமைகளை கொண்ட வண்டிகளை இழுக்கும் மாடாக பிறப்பார். பார்வை இல்லாதவர்களாக இருக்கக்கூடியவர் யார்? தன்னிடம் செல்வமும் அதிகாரமும் இருக்கின்றது என்பதற்காக தனக்கு எந்த விதத்திலும் தீங்கு செய்யாத நன்மக்களையும் சான்றோர் மக்களையும் உறவினர்களையும் பகைத்து கொள்ளக்கூடிய பகுத்தறிவாளர்களும், எவ்வித பயனும் அளிக்காத அற்ப சுகத்திற்காக அவங்கள ஏதாவது ஒரு விதத்துல அவர்களின் நிலையில் இருந்து இறக்கிவிட வேண்டும் என்று சிந்தித்து செயல்படக்கூடியவங்களும் அடுத்தடுத்து எடுக்கும் பிறப்பிகளில் குருடர்களாக பிறப்பாங்க. மானுடனாக பிறப்பெடுத்த பின்பு அவங்களுக்கு நன்மை எது தீமை எது என்று பிரித்து உணரும் தன்மை கொடுக்கக்கூடிய கல்வியை உள்ளடக்கிய புத்தகங்களை திருடிய கயவன் அடுத்தடுத்து எடுக்கும் பிறப்புகளில் குருடர்களாக பிறப்பாங்க. பறவையாக பிறப்பெடுப்பவர்கள் யார்? தன்னை நாடி வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு உணவும் உபசரிப்பும் செய்யாமல் அவர்களின் மனதை புண்படுத்தி அல்லது எந்த விதமான மரியாதையும் இன்றி அவங்களை திருப்பி அனுப்பக்கூடியவர்கள் அடுத்து பிறக்கும் ஏழு பிறவிகளிலும் காக்கைகளாகவும் கழுகுகளாகவும் பிறப்பார்கள். ஓணானாக பிறக்கெடு பிறக்கெடுக்கக்கூடியவர்கள் யார்? தங்களுடைய முன்னோர்கள் மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்க கொடுத்த பொருட்களின் இன்றைய விலையை கணக்கில் கொண்டு அவர்களிடமிருந்து தானமாக கொடுத்த பொருட்களை திருப்பி வாங்குபவர்கள் ஓணானாக பிறப்பார்கள். ஒருவேளை செய்த புண்ணியத்தின் பலனாக மானுட பிறவி எடுக்கும் நிலையில் இருந்தாலும் அவர்களுடைய ஆயுள் குறைந்த அளவிலேயே இருக்கும். தனக்கு பலவிதமான கலைகளையும் கற்றுக் கொடுத்த குருவின் மனைவியின் மீது ஆசை கொள்ளக்கூடிய நய வஞ்சகர்களும் அடுத்தடுத்த பிறவிகளில் ஓணானாக பிறப்பார்கள்.
கொடூரமான விலங்காக பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் வேதத்தின் உட்பொருளை அறிந்தவர்களையும் சான்றோர் பெருமக்களையும் தன்னுடைய சுய நலத்திற்காக விமர்சித்து அவர்களை துன்பப்படுத்தக்கூடிய நயவஞ்சகர்களான எதையும் சிந்தித்து செயல்படக்கூடிய பகுத்தறிவாளன் இறந்த பின்பு அவர்கள் எடுக்கும் அடுத்தடுத்த பிறப்புகளில் புலி, சிங்கம் போன்ற கொடூரமான விலங்காக பிறப்பார்கள். மீனாக பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய அதிகார பலத்தையும் செல்வ வளத்தையும் கொண்டு பல ஆயிரம் மக்கள் பயன்படுத்தக்கூடிய குளம், கிணறு போன்றவற்றை மூடி அதை தன்னுடைய சுய லாபத்திற்காக விற்று அதன் மூலம் சுகமாக வாழ்ந்து வந்தவர்கள் இறந்த பின்பு செய்த வினையின் பயனாக மீனாக பிறப்பெடுத்து வாழ்வார்கள். மேலும் மானுடராக பிறந்தவர்களுக்கு உடல் ஊனம் என்பது இயல்பான ஒன்றாகும். அவர்கள் செய்த பாவ புண்ணியத்தின் அளவிலேயே அவர்களுக்கு அந்த ஊனமானது ஏற்படுது. அந்த உடல் ஊனத்தையும் கேலி செய்து அதன் மூலம் மகிழ்ச்சி அடையக்கூடிய பகுத்தறிவாளன் இறந்த பின்பு ஏழு ஆண்டுகள் மீன்களாகவும், மூன்று ஆண்டுகள் பன்றியாகவும், ஏழு ஆண்டுகள் முயலாகவும், ஏழு ஆண்டுகள் கோழியாகவும் பிறப்பெடுத்து செய்த பாவத்தினை தூய்மைப்படுத்திய பின்பே மீண்டும் மனிதர்களாக பிறப்பெடுப்பார்கள்.